Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நீங்கள் வச்சிருக்க பிசியா இல்லை லேப்டாப்பில் சரி, அதில் இருக்கிற மதர் போர்டில் என்ன மாடலு, என்ன மாடலோட நம்பரு, அது எப்படி கண்டுபிடிக்கிறது. இதுக்கு வந்து மூணு வழி இருக்குது கண்டுபிடிக்கிறது. அது என்னன்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வே எப்படி பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம cmd open பண்ணிக்கோம். ஸோ இதில் வந்து விண்டோஸில் போய்ட்டு நம்ம cmd type பண்ணிவிட்டு அதில் வந்து ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துட்டு எஸ்ன்னு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து இது ஒரு cmd. இல்லை வந்து என்ன டைப் பண்ணுறீங்கன்னா டபிள்யூஎம்ஐசி ஸ்பேஸ் கொடுத்துட்டு பேஸ் போர்டு அதில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்பேஸ் கொடுத்து கெட் ஸ்பேஸ் ப்ராடக்ட் ப்ராடக்ட் கொடுத்து கொமா, அதுக்கப்புறம் ஸ்பேஸ் மேனுஃபேக்சர். ஸோ மேனுஃபேக்சர்னு டைப் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ ஒன்ஸ் டைப் ஆனோடனே என்டர் கொடுத்துருங்க. என்டர் கொடுத்தோன்னா இங்கே வந்து மேனுஃபேக்சர் காட்டும் எந்த பிசின்னு வச்சேன்னா, ஸோ ஹெச்பி வச்சுருக்கேன். ப்ராடக்டோட மாடல் நம்பர் இது இருக்குது. ரெண்டாவது விண்டோஸ் ப்ளஸ் ஆர், அதில் வந்து எம்எஸ் இன்ஃபோ தேர்ட்டி டூ கொடுத்துட்டு ரன் பண்ணிடுறேன். ரன் பண்ணோன்னே இப்போ நான் லெஃப்ட் சைடில் கொண்டு வரேன். கொண்டு வந்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் போர்டு மேனுஃபேக்சர் இருக்குது. ஓகே, அது மட்டும் கிடையாது, இல்லை பேஸ் போர்டு ப்ராடக்ட் கூட இருக்குது. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு model name, model number. Okay, மூணாவது இப்போ விண்டோஸ் ப்ளஸ் ஆர் டைப் பண்ணிட்டு அதில் என்ன டைப் பண்ணுங்க, டிஎக்ஸ் டிஐஏஜி கொடுத்து என்டர் பண்ணிடுறேன். என்டர் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து டைரக்ட் எக்ஸ் டயக்னாஸ்டிக் டூல் காட்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் மேனுஃபேக்சர் எந்த மாதிரி நீங்கள் மேனுஃபேக்சர் உள்ள மாடல் வச்சுருக்கீங்க, அதே சேர்த்து சிஸ்டம் மாடல் எந்த மாடல் உள்ளது. ஸோ இங்கே டீட்டெயிலாக இருக்கும். ஸோ மேனுஃபேக்சர் வந்து ஹெச்பி, சிஸ்டம் மாடல் வந்து H P Envy all in one P C twenty seven B zero one four உள்ளது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மேனுஃபேக்சராக அதை சேர்த்து மாடலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க, பிசிலேயே லேப்டாப்பில் சரி மதர் போர்டோட மாடல் நேமு மாடல் நம்பர் எப்படி கண்டுபிடிக்கணும்னு காட்டிட்டேன். அதுக்கு வந்து மூணு வழியிலேயே நான் காட்டியாச்சு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் தான் சொல்லுங்க guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க கைஸ்.